வாங்க பிரதர். ஜீசஸ், இவ பேச மாட்டான்னு சொன்னீங்களா? பேச மாட்டாண்டு, பேச மாட்டாண்டு, நடக்க மாட்டாவா? இப்போ போன ரெண்டு கிழமைக்கு முதல் வந்தீங்க, ஜெபிச்சோம். அப்புறம் என்ன நடந்துச்சு?
முதல்ல எழும்பி நிற்க மாட்டாங்க, கஷ்டப்படுவாங்க. இப்போ எழும்பி ஒரு சிவரதையும் பிடிச்சி இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. இப்போ
ஆமேன். கரங்களை தட்டி ஆமேன். கொஞ்சம் அங்கால எடுங்க இவங்களை, கொஞ்சம் அங்கால எடுங்க. சும்மா எல்லாரும் எழும்பிட்டு வரக்கூடாது. இல்லை இல்லை, அவர் இருக்கட்டும், நீங்கள் இங்கே வாங்க. Yeah, thank you Jesus. So கர்த்தர் மாற்றம், ஆண்டவரில் நம்பிக்கையாக இருங்க. எங்கே இருக்கிறீங்க?
கொண்டைங்கண்ணி வாழைச்சேனை.
வாழைச்சேனையில் இருக்கிறீங்க. இயேசு நல்லவரா இல்லையா?
நல்லது.
நல்லவர். நம்பிக்கையோடு வந்தீங்க, நிச்சயம் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். அம்மா எப்படி இருக்கிறீங்க? நல்ல மட்டும் சொல்றா, முதல் இப்படி பேச மாட்டான்.
அது எதுவுமே பேச மாட்டாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க.
கரங்களை தட்டி பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. எதுவுமே பேச மாட்டேன். எவ்வளோ காலம் இப்படி இருந்தா?
சிக்ஸ் மந்த்து கூட இருக்கு.
ஆறு மாசத்துக்கு மேலே. சரி, தொடர்ந்து நாங்கள் சபையார் நீங்கள் எல்லாரும் பாருங்க, அவைக்கு நேராக உங்களுடைய வலது கரத்தை நீட்டுங்க. நீங்கள் ஒரு கச்சபிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் நாமத்திலே. In the name of Jesus, நீ செய்கிற பெரிய கிருபைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதே உச்சன் தலையில இருந்து குதி கால் வரைக்கும் உம்முடைய திவ்ய வல்லமை இன்னொரு விசை கடந்து வருவதாக. In the name of Jesus. ஒவ்வொரு இந்த சரத்தில் இருக்கிற ஒவ்வொரு தசையும் நரம்புகளும் எலும்புகளும் மூட்டுக்களும் இருதயம், சுவாசப்பைகள், குடல்கள், இறப்பை முழுவதும் பரிபூர்ண சுகம் அடைவதாக இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். In the name of Jesus. In the name of Jesus. In the name of Jesus. காலை தூக்கிட்டாங்க. In the name of Jesus. கால் உம்முடைய தெய்வீக சுகம் கடந்து செல்லும். அம்மா கொஞ்சம் நடந்து பார்ப்போமா? சரி, அவவே சரி என்றார். கொஞ்சம் இதுலேருந்து பக்கத்தில் ரெண்டு பேர் இருங்க. அம்மா என்ன கையை பிடிங்க, வாங்க நடங்க. இயேசுவின் நாமத்தில் நடங்க, நடங்க, நடங்க. அடுத்த கால் இயேசுவின் நாமத்தில், மறைக்க வேணாம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது கால்களுக்கு பலன் உண்டாவதாக, இடுப்பில் பலன் உண்டாவதாக, நரம்புகளுக்குள்ள இரத்தோட்டம் சீர்படுவதாக, தசைகள் பலப்படுவதாக, களைப்பு வருவதில்லை, பயம், மனசில் இருக்கிற பயம் இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்தில் இவளை முடக்கி வைத்த பொல்லாத ஆவியே, உன் கட்டுகள் அவிழ்கிறது இயேசுவின் நாமத்தில். பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண விடுதலை. தம்பி, அம்மா இப்படி நடப்பாவா? நான் பெருசா பிடிக்கல, நான் பெருசா பிடிக்கல அவட கையை. அவங்க ரெண்டு பேரும் பிடிக்கல. ஆனால் ஒவ்வொரு ஒரு காலை எடுத்து வைக்கிற அம்மா சரியா? நான் ஒரு வீரல பாருங்க, நான் பெருசா தாங்கல. அடுத்த வை பாருங்க, நான் அவையை பிடிக்கல, நான் அவையை தாங்கல, சும்மா ஒரு விரலை மட்டும் கொடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். பேலன்ஸுக்காக கொடுத்துருக்கு. அம்மா நடக்கிறா. கையை தட்டி எல்லாரும் இயேசுக்கு ஒரு மகிமை. சரி, ஹல்லேலூயா.